வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாஹ் நிகரற்ற அன்புடனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய ஸலாத்தும் சலாமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அவரின் சத்திய சஹாபாக்கள் அவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். யா பொருள், யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அருள் புரிந்ததை போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அருள் புரிவாயாக. நிச்சயமாக அல்லாஹ் புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்துக்குரியவனாகவும் இருக்கின்றான். யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அருள் அபிவிருத்தி செய்ததை போல முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அபிவிருத்தி செய்வாயாக. நிச்சயமாக அல்லாஹ் புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்துக்குரியவனாகவும் இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகை படைத்து அதில் தன்னுடைய சிறந்த படைப்பான மனித குலத்தை படைத்து அவர்களுக்கு நல்வழிப்படுத்த பல நபிமார்களை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்தான். அவர்களுக்கெல்லாம் முத்திரையாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி அனைத்துவற்றையும் முழுமைப்படுத்தும்படி இஸ்லாம் மார்க்கத்தையும் அருள்மறையா திருக்குரானையும் கொடுத்து அனுப்பி கியாமத் நாள் வரை வரக்கூடிய அனைத்து மனித குலத்தையும் ஜின் வதற்கும் நபியாக அனுப்பி பேருதவி செய்திருக்கின்றார். அந்த வல்லோனாகிய அல்லாஹ் நமக்கே. எப்படி மூச்சு நின்று போனால் நம்மை விட்டு உயிர் சென்று விடுகிறதோ அது போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தையும் வாழ்க்கையும் நம்மை விட்டு இல்லாது போனால் நம் உயிரே போனமாறு கருத வேண்டும். நபி நேசம் நம் சுவாசம் என்னும் தலைப்பை தொடங்கும் முன் நிற்க கூட காலம் இல்லாத இந்த காலகட்டத்தில் பாசத்துடனும் நேசத்துடனும் நல்லா இருக்கிறியா என்று கூட கேட்க நேரம் இல்லாமல் அவசர அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கும், அவசர அவசரமாக நான் நலம் நீ நலமா என்று பதில் எதிர்ப்பார். பதில் வருவதற்கு முன்பு அதற்கும் பதில் கூறிக்கொண்டு அவசர அவசரமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்தான், என்ன நோக்கத்திற்காக படைத்தான் என்று மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை எதற்காக படைத்தான், என்ன நோக்கத்திற்காக படைத்தான் என்று சுட்டிக்காட்டி சென்ற நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேச வாய்ப்பளித்த இந்த அனைத்து நல்லடைய அனைவருக்கும் அல்லாஹ்வின் பாதையில் நேரத்தை செலவழித்துக் கொண்டிருக்கும் இந்த அல்லாஹ்வின் நல்லடியார் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லா நபிமார்களையும் நேசிப்பது அவசியம்தான். ஆனால் நபிமார்கள்லாம் தலைவராகி நமது வாழ்க்கை வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது நமது ஈமானில் பாதியாகும். ஈமானில் பாதியாகும். நபிகள் நாயகத்தை எப்படி நேசிப்பது என்று அவர்களே கூறுகிறார்கள். தன் பிள்ளை செல்வம் தன் பெற்றோர்களை விட யார் என் மீது பிரியம் கொள்ளும் வரை அவர்களின் ஈமான் பரிபூரணமாகாது என்று கூறுகிறார்கள். அதுபோல அல்லாஹ் கூறுகின்றான், இறை நம்பிக்கையாளர்களுக்கு தன்னுடைய உயிரை விட முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் முன்னுரிமை பெற்றவராவார். அல்லாஹ் படைத்த அனைத்தை காட்டிலும், ஏன் நம் உயிரை காட்டிலும் அவனது மீதும் அவனது நபி மீதும் ஈமான் மிக உயரமாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். எனவே இந்த விஷயத்தில் நாயகத்தின் அருமை தோழர்களே மிகச்சிறந்த உதாரணமாக அவர்கள் மீது இவர்கள் எவ்வளவு அக்கறை காட்டுகிறார்கள் என்று நாம் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து நாம் பெறலாம். அலி ரலி கூறுகிறார்கள், நாயகத்தின் கூட மிகுத்தாகத்தில் இருக்கும் போது கிடைக்கும் குளிர்ந்த நீரை விட நாயகத்தை நாங்கள் மிகவும் நேசிக்கின்றோம் என்று கூறுகிறார்கள். அப்துல்லா இப்னு ரவாஹார் அலி அவர்கள் கூறுகிறார்கள், என்ன கூறுகிறார்கள்? நாயகத்தில் கூட இருக்கும் ஒரு கண நேரம் நமது உலகே கிடைத்தாலும் உலகே கிடைக்க விட சிறந்ததாகும் என்று கூறுகிறார்கள். உமர் அலி கூறுகிறார்கள், நபியே, நீங்கள் என்னிடம் இருக்கும் அனைத்து பொருளை காட்டிலும் ஆனால் என் உயிரை தவிர உங்களுக்கு என்னை மிகவும் பிடிக்கும் என்று கூறுகிறார்கள். உமரே, நான் உன் உயிரை விட பிரியமாக வேண்டும். நபி நாயகமே, நீங்கள் என் உயிரை விட பிரியமாகிவிட்டீர்கள். இப்போதுதான் நீ என் மீது உண்மையாக பிரியம் காட்டுகிறார் என்று கூறுகிறார்கள். இப்படிதான் அவர்கள் மீது, நாயகத்தின் மீது அவர்கள் அருமை தோழர்கள் பாசம் நேசம் வைத்திருந்தார்கள். இன்னும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் எதையெல்லாம் சுன்னத்தென்று கடைபிடித்தார்களோ அதை இவர்களும் வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள். எதையெல்லாம் ஹராம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதை இவர்களும் ஹராம் என்று ஒதுக்கி வைத்தார்கள்.
யார் நம்மை இந்த உலகில் யார் நம்மை நேசிக்கிறார்களோ அவரை மட்டும்தான் நாம் நேசிப்போம். ஆனால் நபிகள் நாயகம் ஈருலகிலும் நம் மீது அக்கறை காட்டுவர் ஆவார். நமது பெற்றோர்கள் இந்த உலகில் மட்டும்தான் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அக்கறை காட்டுகிறார்கள். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயாலும் அவர்கள் நம் மறு உலகில் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக வாயாலும் வாழ்க்கையாலும் துவாவிலும் வலியுறுத்தியது மட்டுமல்லாமல் ஷஃபாத் மறுஉலகில் ஷஃபாத் பேருதவி செய்ய காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாயகத்தின் உம்மத்தாகிய நாம் அவர்கள் மீது எப்படி பாசம் வைக்க வேண்டும், எப்படி ஈமான் கொள்ள வேண்டும்? ஈமான் நான் அல்லாஹ் மீதும் அவனது தூதர் மீதும் நான் நேசிக்கின்றேன் என்று வாயால் மட்டும் கூறாமல் மனதிலும் முழு ஈமான் கொள்ள வேண்டும். அப்படின்னா ஈமான் யா ஃபர்ல் சுன்னத் என்று அவர்கள் எதையெல்லாம் கூறி வாழ்க்கையை கடைபிடித்தாலும் அதை நாமும் ஃபர்ல் சுன்னத் என்று வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். எதையெல்லாம் ஹராம் என்று கூறினார்களோ அதையும் நாமும் ஹராம் என்று கூற வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு அஞ்சுவது, நாயகத்தின் மீது ஸலவாத் ஓதுவது ஒரு வகையான பாச வெளிப்பாடாகும். எனவே முழு ஈமானுடன் அல்லாஹ்விற்கு அஞ்சி முழு முக்மினாக நாயகத்தின் உம்மத்தாக திகழ்வதற்கு அந்த வல்லோனாய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீயுல் அலீம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.